வீட்லயே வச்சு சின்னதா பிசினஸ் பண்ணணும்னு ஆசையா இருக்கும் சில பெண்களுக்கு, அவங்களுக்கு இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கிட்ட நீங்க ஸ்டாக் வாங்கிட்டு போய் நீங்க வீட்டுல வச்சு சேல் பண்ணலாம் உறவுகளே. உங்களுக்கும் நாங்க ஹோல்சேல் பிரைஸுக்கு தருவோம். நிறைய உறவுகள் வெளிநாடுக்கு சம்பாதிக்க போயிருவாங்க, குடும்பத்தையெல்லாம் விட்டுட்டு போயிருவாங்க. குடும்பத்தை விட்டுட்டு அவங்களால வெளிநாட்டுல இருக்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் சம்பாரிச்சுட்டு சொந்த ஊருக்கே வந்துருவாங்க. வந்து அவங்களுக்கு என்னடா பிசினஸ் பண்ணலாம்னு தெரியாம ரொம்பவும் குழப்பத்துல இருப்பாங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க வெளிநாட்டுல இருந்து வந்து என்ன பிசினஸ் பண்ணலாம்னு யோசிக்கிறீங்களே, உங்களுக்கு நான் சொல்ற உறவுகளே, 1 கிராம் கோல்டு பிசினஸ் பண்ணுங்க. இந்த செட்டு எல்லாம் உங்களுக்கு நான் சப்ளை பண்றேன். ஒரு வருஷம் கேரண்டியோட தரேன், ஹோல்சேல் பிரைஸோட தரேன். 3 மாசம் வரைக்கும் நீங்க சேல் பண்ணி சேல் ஆகாத பீஸை அப்படியே ரிட்டர்ன் எடுத்துக்கிறேன். நீங்களே கஸ்டமர்கிட்ட சேல் பண்ண பீஸை பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்து எங்கிட்ட நீங்க பாதி விலைக்கு ரிட்டர்ன் பண்ணிடலாம். ஹோல்சேலுக்கு நான் உங்களுக்கு சப்ளை பண்ற உறவுகளே, இந்தியா முழுக்க நீங்க எங்கனாலும் கடை வைங்க. ஒரு 10க்கு 10 கடை வைங்க உறவுகளே, போதும். அந்த 10க்கு 10க்கு உண்டான எல்லா ஸ்டாக்கும் நான் ஹோல்சேல் பிரைஸ்ல உங்களுக்கு தரேன், எல்லாமே தரேன். 3 மாசம் வரைக்கும் சேல் ஆகாத பீஸை அப்படியே ரிட்டர்ன் எடுத்துக்கிறேன். இப்ப என்ன கரண்ட்ல ட்ரெண்டா இருக்கோ அந்த பீஸை நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன். நம்ம கிட்ட நீங்க ஹோல்சேல் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் பெனிஃபிட். அதாவது நம்ம கிட்ட என்ன பொருள் நீங்க வாங்கினாலும் 3 மாசம் வரைக்கும் சேல் ஆகாம இருந்தா அதை நாங்க அப்படியே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். சேல் ஆகாத பீஸை அதே விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இப்ப கரண்ட்ல என்ன ட்ரெண்டா இருக்கோ அந்த பீஸை உங்களுக்கு மாத்தி கொடுத்துருவோம். இது ஒண்ணு. நீங்க ஒரு பீஸை கஸ்டமர்ட்ட சேல் பண்ணிட்டீங்க, ஒரு வருஷம் கேரண்டிக்கு சேல் பண்ணிட்டீங்க, அந்த பீஸை நீங்க கஸ்டமர்ட்ட ரிட்டர்ன் எடுங்க. நானே உங்ககிட்ட சொல்றேன், பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுங்க. அவங்க கிட்ட பாதி விலைக்கு ரிட்டர்ன் வாங்கின செட்டை எங்கிட்ட நீங்க பாதி விலைக்கு ரிட்டர்ன் கொடுத்துருங்க. இந்த மாதிரி நீங்க ரீசைக்கிளிங் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட ஸ்டாக் வாங்குனீங்கன்னா, நீங்க என்ன தவிர வேற எந்த உறவுகள்கிட்ட போய் ஹோல்சேல்ல சரக்கு வாங்குனீங்கன்னா சரக்கு உங்ககிட்ட வித்துருவாங்க உறவுகளே. அந்த சரக்கு விற்கிறது விற்காம இருக்கிறது உங்களுடைய ரிஸ்க். வித்துதுன்னா சந்தோஷம், விற்காம போச்சுன்னா நீங்க ஆடி தள்ளுபடிக்கு வாங்கின விலையை விட கம்மியா கொடுக்கணும். சிலது டேமேஜ் ஆயிரும், எல்லாமே உங்க தலையிலேயே வந்து சேர்ந்துரும். ஆனா எங்கிட்ட வாங்குனீங்கன்னா என்ன டேமேஜ் ஆனாலும் மாத்தி கொடுத்துருவேன். 3 மாசம் வரைக்கும் சேல் ஆகாத பீஸை அதே விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துட்டு வேற பீஸை கொடுத்துருவேன். நீங்க கஸ்டமர்கிட்ட சேல் பண்ண பீஸை பாதி விலைக்கு வாங்கி வச்சிருப்பீங்களே, அந்த பீஸை நானும் பாதி விலைக்கு உங்ககிட்ட இருந்து ரிட்டர்ன் வாங்கிக்குவேன். இந்த மாதிரி ஃபுல் சப்போர்ட் நாங்க இந்த Rayya Trends உங்களுக்கு பண்றோம். யாருக்கெல்லாம் பிசினஸ் பண்றதுக்கு ஐடியா இருக்கோ இந்த நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்தியா முழுக்க எங்கனாலும் கடை வைங்க, நாங்க சப்ளை பண்றோம். வீட்டுல இருந்து சேல் பண்ணணும்னு ஆசையா இருக்கிற பெண்களுக்கு இந்த வீடியோவும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க கம்மியா ஒரு 5 நெக்லஸ், 5 6 5 செயின் வாங்கிட்டு வீட்டுல வச்சு சேல் பண்ணுங்க. அதுக்கும் நாங்க சப்போர்ட் பண்றோம். சேல் ஆகாத பீஸை ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம், பீஸுக்கு மாத்தி கொடுக்குறோம். உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் ஹோல்சேல் பிரைஸ்க்கு நான் தரேன் உறவுகளே. இந்த Rayya Trends உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷன் பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. வர முடியாத கஸ்டமர் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஃபுல் டீடைல்ஸ் கேளுங்க. வீடியோ கால் பண்ணி செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. வெளியூர்களுக்கு நாங்க ஹோல்சேல் அனுப்பிச்சுட்டு தான் இருக்கிறோம். நீங்க வீடியோ கால் பண்ணி செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். ஹோல்சேல் பிரைஸ்க்கு கொடுக்குறோம், ஹோல்சேல் பிரைஸ்க்கு கொடுக்குறோம், ஹோல்சேல் பிரைஸ்க்கு கொடுக்குறோம், ஹோல்சேல் பிரைஸ்க்கு, ஹோல்சேல் பிரைஸ்க்கு உறவுகளே, ஹோல்சேல் பிரைஸ்க்கு உங்களையும் முதலாளியாக்க நான் தயாரா இருக்கேன். நான் மட்டும் முதலாளி ஆகல உறவு.